அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அரைஞான் கயர், அந்த கிராமத்தில் அண்ணா கயிறுன்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு 16வது நாள் இடுப்பில் வந்து கயிறு கட்டுறது, 30வது நாள் கயிறு கட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த அரைஞான் கயிறு வந்து எப்படி வந்து ஏன் கட்டணும்? கண்டிப்பாக கட்டணும். சில பேர் வந்து அரைஞான் கயிறு வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் கெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் பரிச்சித்து பார்த்துடு. அரைஞான் கயிறு வந்து என்ன சொல்லலாம்னு வந்து எப்பயுமே மாற்றும் போது கண்டிப்பாக ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் முதலிய நாட்களில் அரைஞான் கயிறு மாற்றினீங்க அப்படின்னா, அரைஞான் கயிறு வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் மாற்றுவோம். அப்போ மாற்றும் போது அன்னைக்கு நாள் பார்க்கணும். ராகு காலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது, நம்ம மாற்றுற நேரம் அஷ்டமி இருக்கக்கூடாது, நவமி இருக்கக்கூடாது, கரிநாள் இருக்கக்கூடாது. இந்த நாளில் அரைஞான் கயிறு மாற்றுவது என்ன செய்யும் அப்படின்னா, உலகில் மிகப்பெரிய கடனாளி ஆக்கிவிடும். மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் இதனால் ஏற்படுகிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் அரைஞான் கயிறு ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் ஆகிய நாட்களில் தயவு செய்து மாற்றாதீர்கள். அரைஞான் கயிறு வந்து மாட்டிட்டோம், மாத்திட்டோம், புது கயிறு வந்து மாத்திட்டோம், பழைய கயிறு என்ன செய்யணும்? தண்ணியில கொண்டு தான் போடணும், குப்பைத்தொட்டியில எல்லாம் போட்டுறக்கூடாது. அப்ப அதுல நம்ம அரைஞான் கயிறுல வந்து நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து அந்த கயிறு வந்து ஈர்த்து வச்சிருக்கும். அப்ப தண்ணீரில் போடும்போது அதில் இருக்கின்ற மீன்கள் அந்த இதை கயிறை எடுக்கும்போது நம்ம கர்மா குறையும். தண்ணியில தான் போடணும். எப்பயாவது கடல்ல கொண்டே போடலாம். போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க கர்மா குறையும். அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா இப்படி நடந்துக்கிடுங்க. அதற்கடுத்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மகரம் கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களும் கருப்பு அரைஞான் கயிறு கட்டினால் கடன்களையும் துன்பங்களையும் அதிகமாக பெறுகிறார். சனியோடைய நட்சத்திரம், சனியோடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள் கருப்பு அண்ணா கயிறு கட்டக்கூடாது. அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? கட்டணும்ல. அப்ப வந்து வெள்ளிக்குடியை இடுப்பில் அணியணும். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவரும் சனியோடைய லக்கணங்களாகிய மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கொடியை அரைஞான் கயிறாக தயவு செய்து அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களை கருப்பு கயிறு கண்டிப்பாக அணிஞ்சு. மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருப்பு அண்ணா கயிறு கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கருப்பு அண்ணா கயிறு அணிஞ்சுக்கலாம். அசுபதி மகம் மூலம் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு அண்ணா கயிறு கட்டணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சிவப்பு அண்ணா கயிறு கட்டுங்க. திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மஞ்சள் நிற கயிறை வந்து இடுப்புல அண்ணா கயிறாக கட்டுங்க. கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஸ் கலர் அண்ணா கயிறை கட்டுங்க. ரோஸ் கலர் அண்ணா கயிறை கட்டினீங்கன்னா நல்லது. ஆயில்யம் கேட்டை ரேவதி போன்ற புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரன் அம்சமான வெள்ளி அரைஞான் கொடியை கண்டிப்பாக கட்டுங்கள். நல்ல பலனை வந்து கண்டிப்பாக பெறலாம். அதற்கடுத்து உங்க ஜாதகத்துல வந்து குரு பகவான் பலம் பெற்றிருந்தால் தங்கத்தில் அண்ணா கயிறு கட்டலாம். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல உச்சமாகவோ ஆட்சியாகவோ மூலத்திரிகோணமாக இருந்தால் வெள்ளி கொடியை கண்டிப்பாக பயன்படுத்தலாம், வெற்றி கிடைக்கும். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நேசம் பெற்றிருந்தால் அரைஞான் கயிறு வந்து கட்டாமல் இருப்பது அவர்களை பலவித இடர்பாடுகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட வழிவகுக்கும், கோடீஸ்வரராகவும் மாற்றும். செவ்வாய் நேசமானவர்கள் அண்ணா கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும் மாற்றிவிடும் சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாய் நேசமானவர்கள் பரீட்சித்து பாருங்கள். சனி பகவான் ஆட்சி அல்லது நேசம் பெற்றவர்கள் அரைஞான் கயிறு அணியாமல் இருப்பது கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். ரெண்டாவது, இந்த உடுக்கடித்து வாக்கு சொல்பவர்களும் சாமி கொண்டாடிகளும் இடுப்புல அண்ணா கயிறு கட்டக்கூடாது. ஏன்னா அவன் பார்க்குற தொழில் அப்படி. இந்த அண்ணா கயிறு கட்டுவதற்கு, கருப்பு கயிறு கட்டுவதற்கு காரணமே பேய் பிசாசு கண் திருஷ்டிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் கட்டப்படுவதாகும். இதான் முக்கியமாக கருப்பு கயிறு கட்டுவாங்க. காரிய இதெல்லாம் நம்ம காரிய பலிதமெல்லாம் ஆன பிறகு வந்து என்ன சொன்னா, இப்போ ஒருத்தருக்கு நோய் நொடி வந்து என்ன சொன்னா காலில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க. அப்போ கருப்பு கயிறு கட்டின பிறகு என்ன சொன்னா, நோய் நொடி சரியான பிறகு அதை கண்டிப்பாக தண்ணீரில் தான் கொண்டு போய் போடணும். அதனால அண்ணா கயிறுக்கு வந்து இவ்வளவு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கு என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள்.
அதனால வந்து என்ன சொன்னான்னா வந்து அரைஞான் கயிறு என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதுல சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கெட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்கு. அதுக்காக கெட்டாம இருக்க முடியாது. கருப்பு கயிறு கட்டாத, சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய வெள்ளியை வந்து எந்த தோஷமும் இல்லாது அதனால நம்ம போட்டுக்கிடலாம். அதனால வந்து என்ன சொன்னான்னா வந்து அதனால அரைஞான் கயிறு இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு யோகமானது. அதனால வந்து என்ன சொன்னான்னா இந்த கருப்பு கயிறை வந்து இலவசமாக தருகிறேன் என்று எவரிடமாவது கருப்பு கயிற்றை தானமாக பெற்றால் ஆயுள் பலம் குறையும். இந்த கருப்பு கயிறை இப்ப இந்த எங்க போய் வாங்கிட்டு வருவாங்க? திருப்பதிக்கு போயிட்டு வந்து திருப்பதிக்கு போவாங்க. கண்டிப்பாக என்ன சொன்னா திருப்பி லட்டு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கருப்பு கயிறு கொடுப்பாங்க. நமக்கு வாங்குறவங்களுக்கு ஆயுள் பலத்தை வந்து குறைக்கும். கொடுக்கும் ஜாதகரின் தோஷங்கள் நம்மை வந்து சேர்ந்து விடும். அதனால் எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா வந்து கருப்பு கயிறை காசு கொடுக்காம வாங்காதீங்க, இலவசமாக வாங்கவே கூடாது. அதனால வந்து கருப்பு கயிறு, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா இந்த காசி கயிறு எல்லாம் வந்து சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி ஒரு கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா, திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கருப்பு கயிறு வந்து கண்டிப்பா கொடுக்குறாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக கருப்பு கயிறை தானமாக வாங்காதீர்கள். சரி, ஒரு ஃப்ரெண்டு கொண்டாந்து வந்து திருப்பதி லட்டையும் கருப்பு கயிறையும் கொடுத்துட்டாரு. நம்ம உடனே வந்து என்ன சொன்னோம்னா ஏதாவது ஒரு சின்ன அவருக்கு அதற்கு பதிலாக ஒரு தானம், நீ இதை கொடுத்தாய் நான் இன்னொன்னு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தானமா பண்ணிடணும். ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இதுல பெரிய விஷயம் என்ன சொல்றான்னா வந்து ஜோதிடர்கள் வந்து எந்த தானம் செய்ய சொன்னாலும் இந்த கருப்பு கயிறை மட்டும் ஜோதிடர்கள் வந்து தயவு செய்து வாங்கிடக்கூடாது. அது ஏற்கனவே கர்மத்தை வந்து தூக்கி சுமந்துட்டு வந்து என்ன சார் நிம்மதி இல்லாம இருப்பாங்க ஜோதிடர்கள். அப்ப மேலும் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்திருக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா கருப்பு கயிறு தானமாக வாங்கக்கூடாது, கருப்பு சட்டையும் தானமாக வாங்கக்கூடாது. கருப்பு என்று சொல்லக்கூடிய அடையாளமுடைய அனைத்து பொருள்களையும் யாரும் தானமாக பெறாதீர்கள். அது உங்களுடைய ஆயுளை குறைக்கும், அடுத்தவர்களுடைய கர்மாவை இலகுவாக அது ரியாக்ஷன் பண்ணி விட்டுரும். எப்பயுமே பிராமணர்கள் வந்து என்ன சொன்னா வந்து நம்ம நிறைய பேர் பிராமணர்களுக்கு தானமெல்லாம் பண்றோம். ஆனால் வந்து அவர்கள் அந்த கருப்பு கயிறை வந்து கருப்பை வந்து தானமாக வாங்க மாட்டார்கள். அந்த தாக்கத்தை பற்றி அவர்களுக்கு நிறைய தெரிஞ்சது காரணத்தினால வாங்க மாட்டாங்க. தயவு செய்து பிராமணர்களுக்கு கருப்பு கயிறுகள் தானம் பண்ணக்கூடாது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னாலும் துக சுக்கத்தோடு வந்து தொடர்புடையது வந்து தான் அரைஞான் கயிறு. ரெண்டாவது, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் கலந்த வெள்ளை கயிறு வந்து என்ன சொன்னான்னா வந்து இடுப்புல கண்டிப்பாக கட்டிக்கணும். மேக்சிமம் எல்லா நட்சத்திரத்திற்கும் அசுவதி, மகம், மூலம், பரணி, புறம், பூராடம், அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரம், அனைத்து நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த செவ்வாய் நீசமானவர்கள் தயவு செய்து இடுப்பில் அண்ணா கயிறை கட்ட வேண்டாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கெட்டி இருந்து நீங்கள் சங்கடப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அதை அவுத்து போட்டு இருந்து பாருங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடன், பிணி, பீடைகளில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டால் தொடர்ச்சியாக கட்ட வேண்டாம், கட்ட வேண்டாம். ஏன்னா இது முன்னோர்கள் சொல்லி வைத்ததை வந்து நம்ம சொல்றோம். அப்ப நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இது விவரங்கள் தெரியும். ரெண்டாவது வந்து அஷ்டமி, நவமி, ராகுகால, யமகண்டம், கர்நாளில் தயவு செய்து அண்ணா கயிறை யாரும் மாற்றக்கூடாது. மாற்றி அண்ணா கயிறை வந்து என்ன செய்யணும்னா தண்ணீரில் கொண்டு தான் போட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் ஒரு மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும் என்பது சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.